உங்களுக்கு சுகர் மட்டுமா இருக்கு, கொழுப்பு இல்லையா?
ஆஹா ஆஹா
அத கொலஸ்ட்ரால் இருக்கு. சாப்பிடுங்க.
இது ஒண்ணு சாதாரண விஷயம் இல்ல. நம்ம பொண்ணோட வாழ்க்கை அடங்கி இருக்குன்னு நான் தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன்ல, காது கொடுத்து கேட்டீங்களாங்க? நம்ம பொண்ணோட வாழ்க்கைக்கு பிரச்சனை வரும்னு நான் எத்தனை வாட்டி உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். நான் சொன்னதை கேட்டீங்களா நீங்க? பொண்ணு வாழ்க்கை என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு நான் இங்க ஒருத்தி கதறி புலம்பிக்கிட்டு இருக்கேன். அத பத்தி எந்த கவலையும் இல்லாம டான்ஸ் ஆடிட்டு இருக்கான் பாருங்க அவன்.
லூசா மினி,
ஆமாண்டா, நான் லூசு தான்டா, லூசு தான். தோ நான் சொன்னதை கேட்காம உங்க அப்பா போய் பொண்ணு வாழ்க்கைய வீணடிச்சிட்டாரு. அவ வாழ்க்கை என்ன ஆகும் ஏதாகும்னு நான் புலம்பிக்கிட்டு இருக்கல. நான் லூசு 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 தான்டா.
சும்மா புலம்பாதம்மி. வைஷு அப்பா ஒன்றும் நம்ம அப்பா மாதிரி லூஸ் இல்ல. அவர் ஜெம்மு தெரியுமா? என்ன ப்ரோ பாக்குற? அந்த அங்கிள் ஜெம்மா இருக்கிறதுனால தான் சிங்கிள் வேர்ல்ட்ல நீ பணத்தெல்லாம் டிஸ்டின்னு சொல்லி ஆஃப் பண்ணிட்டாரு. ஏமி, தப்பு பண்ணது உன் ஹஸ்பண்ட். அவர் கணத்தை பலார்னு அரையிறதை விட்டுட்டு ஏன் என் கணத்துல அரைஞ்ச? சரியான நான்சென்ஸ் ஃபேமிலியா இருக்கும் போல இருக்கு.
என்ன?
ஆமா, இப்ப என்ன குடிமொழி போச்சுன்னு இவ்வளவு சவுண்ட் விட்டுட்டு இருக்க?
என்னது சவுண்ட் விடுறனா? பாவி மனுஷங்க நீங்க. என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க நீங்க? இப்போ நம்ம பொண்ணு அந்த வீட்டை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். அவளோட எதிர்காலம் என்ன ஆகுமோ ஏதாகுமோன்னு நினைச்சு பார்த்திருந்தீங்கன்னா இந்த மாதிரி வார்த்தை உங்க வாயில இருந்து வந்திருக்குமா?
சும்மா புலம்பிட்டு இருக்காதடி. பொண்ணோட எதிர்காலத்தை மனசுல வச்சு தாண்டி இப்படி எல்லா காரியத்தையும் பண்ண. எல்லாம் கூடி வர்ற நேரத்துல இந்த ஆள் சுந்தரம் வந்து கெடுத்துட்டான். அந்த ஆள் மட்டும் கொஞ்சம் லேட்டா வந்தான்னு வச்சுக்க, இந்நேரம் காசே என் கைக்கு வந்திருக்குண்டி. எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருக்கும். ஏய், போன் அடிக்குதுல்ல, யாருன்னு பாரு.